உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சிக்கன் முர்த்தபா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முக்கால் கிலோ போன்லெஸ் சிக்கனை நான் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது எம்எல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் காணலைன்னா திரும்ப ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும் நம்ம. எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இரநூறு கிராம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை இப்போ இதோட நம்ம ஆட் பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். லம்ஸ் எதுவும் இல்லாமல், கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பேட்டர் கொஞ்சம் கட்டியாக கரெக்டான பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை முர்த்தபாக்குன்ட்டு ஒரு பாட்டில் இருக்கும், மூணு ஹோல் வச்சு அந்த பாட்டிலில் நம்ம மாவை ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா அரை மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறிட்டு இப்போ சிக்கனை நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடலை எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற, அதாவது நம்ம ஊற வச்சுருக்கிற கறியை நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
கறியிலேருந்தே தண்ணி வரும், அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம இந்த சிக்கனை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வெளியே வந்துட்டு இப்போ அந்த தண்ணியிலேயே சிக்கன் வெந்து நல்லா நம்மளுக்கு உதிரி உதிரியாக சிக்கன் வெந்து போய் சூப்பராக கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி இந்த கறியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஷவர்மா டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கறி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பெரிய பெரிய துண்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போது தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முர்த்தபா பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கிற மாவை கைவிடாமல் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இந்த பாட்டில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மூணு முட்டை, கொஞ்சமாக உப்பு, பெப்பர் தூள் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அந்த முட்டையை அப்படி ரவுண்டாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சென்டரில் ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்படி நம்ம முட்டையை ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணும் போது நம்ம அதுக்கு அடுத்தது கறியை ஃபில் பண்ணுவோம். வெங்காயம், கேப்சிகம் எல்லாம் போடும் போது அது வெளியே வராமல் உள்ளேயே இருக்கும். அதனால தான் முட்டையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொடமிளகா, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி இல்லைன்னா நீங்கள் டொமேட்டோ கெச்சப் கூட ஆட் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சமாக மல்லி இலை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகானோவையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மயோனஸ் ஆட் பண்ணிடலாம். இது எக்லெஸ் மயோனஸ். எக் போட்டு செஞ்ச மயோனஸ் ஆட் பண்ணாதீங்க. இப்போ நாலு பக்கமும் நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். திருப்பி போட வேணாம், ஏன்னா மயோனஸ் எல்லாமே திருப்பி போட்டிங்கன்னா தோசை தவாவில் ஒட்டிக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இது ஒரு மெத்தட். இன்னொன்று மெத்தட் என்னதுன்னா, அதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க தோசை தவாவில். அதுக்கப்புறமா
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கேப் விடாமல் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க பாட்டிலை.
இப்போ சென்டரில் ரவுண்டு ஷேப்புக்கு முட்டையை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம்.
முட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கிலோ போன்லெஸ் சிக்கனில் ஆறு முர்த்தபா நம்ம செய்யலாம். ஏன்னா சிக்கன் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணுறனால, ஒரு இதுக்கே நிறைய சிக்கனை ஃபில் பண்ணுறதுனால நம்மளால் நிறைய முர்த்தபா செய்ய முடியாது. ஆறு செய்யலாம். ஆனால் ஒன்று சாப்பிட்டாலே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு. டாப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு செட்டில் வந்து நான் சீஸ் ஆட் பண்ணிவிட்டு மேலே கடைசியாக மயோனஸ் ஆட் பண்ணேன். இப்போது மயோனஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சீஸையும்
அதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக திருப்பி விடலாம். ஆனால் திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா சீஸ் மெல்ட் ஆகி தோசை தவாலையே ஒட்டிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா முருக விடுங்க ஒரு பக்கத்தை. எண்ணெய் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா முருகுனதுக்கப்புறமா நாலு பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி போட்டுடலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியான சிக்கன் முர்த்தபா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.